போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா, அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2க்கு நம்ம வந்து எது இம்பார்ட்டண்ட்டாக செலக்ட் பண்ணி நம்ம போட்டுட்டு இருக்குது. கம்பல்சரி நம்ம போடுற வீடியோவிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து இம்பார்ட்டண்டான மட்டும்தான் எடுத்து போட்டுருக்கு. வாங்க இப்போ என்ன பார்க்கணும்னா, தமிழ் சப்ஜெக்ட்லேருந்து லகர லகர வேறுபாடுகள் வந்து பார்க்க போது மயங்கொலி எழுத்துக்கள்லேருந்து. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். லகர லகர வேறுபாடுகளில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அலை. அலை என்பது கடலலை அலைந்து திரிதல். அலைனா குண்டுலா வந்தால் கடலலை அல்லது அலைந்து திரிதல். இந்த அலைனா அலைனா கூப்பிடு. ஒருத்தர் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க பார்த்தியா, அது வந்து அலைனா கூப்பிடு. இன்னொரு அலைனா பள்ளிக்கு வர லான்னா தயிர் அல்லது பிசை அல்லது புற்றுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போது ஃபர்ஸ்ட்டுக்கு வர லைனா கடலலை அலைந்து திரிதல். ரெண்டாவது சிறப்பு லைனா கூப்பிடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த அலை பள்ளிக்கு வர லை பார்த்தீங்கன்னா தயிர், தயிர், பிசை அல்லது புற்று. ஓகேங்களா? அதே மாதிரி இலையில பார்த்தீங்கன்னா மூணு லை வருது. குண்டுலை, சிறப்புலை, பொதுலை. ஓகேங்களா? பள்ளிக்கு வரலை. இப்போ இலைன்னா குண்டுக்கு வரலைன்னா மரம், செடி, கொடிகளின் இலை பற்றி சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சிறப்புலைனா செய் அல்லது நூல் இலை. ஓகேங்களா? சிறப்புலைனா செய் அல்லது நூல் இலை. அதே இந்த இலை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு வர இலைனா மெலிந்து போதல் அல்லது எமலின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே பார்த்தீங்கன்னா உலை. உலை என்பது சமைக்க உலையில் வைத்தல். அப்போது சமைக்க வந்து உலையில் வைக்கிறது வந்து இந்த குண்டுலை வரும். ஓகேங்களா? சமைக்க உலை வைத்தல் அல்லது உலைக்களம் சொல்லலாம். ஓகேங்களா? சிறப்புலைனா பாடுபடுதல் அல்லது உழைப்பு. பாடுபடுதல் அல்லது உழைப்பு. அதே வந்து பள்ளிக்கு வர லை வந்தால் உலை என்பது பிடரிமயில் அல்லது சேறு. அப்போது பள்ளிக்கு வர லைனா பிடரிமயில் அல்லது சேறு உழைக்கு. அதே உழைனா பாடுபடுதல் அல்லது உழைப்பு, அல்லது உழைனா குண்டுலைனா சமைக்க உழை வைத்தல் அல்லது உழைக்களம் சொல்லலாம். ஒளி பார்த்தீங்கன்னா குண்டுலை, குண்டுலி. இந்த லி வந்தால் ஒளி என்பது ஓசை. இந்த லி வந்தால் அழித்து விடு அல்லது தொலைத்து விடு. ஓகேங்களா? அப்போ அழி சிறப்புலை வந்தால் ஒளி என்பது அழித்து விடு அல்லது தொலைத்து விடு. அதே குண்டுலி வந்தால் நம்ம லைட்டுக்கு யூஸ் பண்ணுற அந்த வெளிச்சம், வெளிச்சம். இது வந்து குண்டுனா ஓசை. நம்ம வந்து ஃபோனில் வந்து சவுண்டு கேட்குது அந்த ஓசை. ஓகேங்களா? ஒளி என்பது இந்த ஒளினா வெளிச்சம், பதுங்கிக்கொள். கலை என்பது வித்தை அல்லது கலைந்து திரிதல். ஆயக்கலைகள் 65ன்னு சொல்றாங்க. அந்த கலையில வந்து கலைனா வித்தை, களைந்து போதல். கலைனா மூங்கில். சிறப்புலை வந்தால் கலைனா மூங்கில் சொல்லலாம். இன்னொரு கலைனா வயலில் களை எடுத்தல் அல்லது முகத்தின் ஒளின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது இந்த லை பள்ளிக்கு வர லை வந்தால் வயலின் களை எடுத்துதல் அல்லது முகத்தின் ஒளி. இந்த சிறப்பு லை வந்தால் மூங்கில். இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு வர லைனா வித்தை அல்லது கலைந்து போதல்.
கிளி என்பது அச்சம் அல்லது பயம். கிளி என்பது குண்டுலி வந்தா அச்சம் அல்லது பயம். அது சிறப்புலி வந்தா துண்டாக கிழித்தல் அல்லது கோடு கிழித்தல். அப்போ இப்படி டைரக்டா கோடு கிழிக்கணும்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு சிறப்புலி தான் தேவைப்படுது. அதே வந்து கிளி என்பது ஒரு பறவை. கிளி என்பது பச்சை கிளின்னு அப்படி சொல்றாங்க, அது வந்து ஒரு பறவை. தலை என்பது குண்டு தலைனா நம்ம தலை வந்து எப்படி இருக்கும், ரவுண்டா இருக்கும். அதனால வந்து ரவுண்டு போட்டு இப்படி, ஓகேங்களா. அதனால வந்து முதன்மை அல்லது சிரசுன்னு சொல்லலாம். அதே பார்த்தீங்கன்னா சிறப்பிழை பார்த்தீங்கன்னா புல் இலை முதலியன, ஓகேங்களா. புல் இலை முதலியனன்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஓகேங்களா. அதே பார்த்தீங்கன்னா தலைனா கட்டுதல், தலை கட்டுதல், ஓகேங்களா. அதே பார்த்தீங்கன்னா தாலி, தாலி குண்டு லீ வந்தால் அச்சம் அல்லது பயம். தாலினா குடம் அல்லது வாயக்கற்ற பாண்டகம், வாயக்கன்ற பாண்டகம், பாண்டம். இப்போ தாலி என்பது அச்சம் அல்லது பயம். அதே சிறப்புலினா குடம் அல்லது வாயக்கன்ற பாண்டகம் சொல்லிட்டு சொல்லலாம். அதே இந்த தாலி பார்த்தீங்கன்னா ஒரு வகை பனை அல்லது குழம்பு தாளித்தல். அப்போ ஒரு வகை பனை அல்லது இதுனா குழம்பு தாளித்தலுக்காக வர்றது வந்து இந்தளி, ஓகேங்களா. இந்தளி வரும். குழம்பு தாளித்தல் ஒரு வகையான பனைன்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஓகேங்களா. அதே வலைன்னா மீன் பிடிக்கும் வலையை வந்து என்ன சொல்லலாம்னா இந்தலை. மீன் பிடிக்கிறதுக்கான வலை வந்து இந்தலை. அதே சிறப்புலைனா ஒரு வகையான மரம் அல்லது சுரம்புன்னை மரம் சொல்லிட்டு சொல்லலாம். அது இந்தலை பள்ளிக்கு வர லை பார்த்தீங்கன்னா பொந்து அல்லது வளையல் அல்லது வளைவு. அப்போ வளைந்து போதல், வளைந்து போதலுக்கும் இந்த லை தான் வரும், ஓகேங்களா. வளையல், பொந்து. வால் என்பது விலங்கின் வால் பகுதி அல்லது வெண்மை, ஓகே. அப்போ விலங்கு, அப்போ ஒரு நாய்க்குட்டி அந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா மாடுக்கு, அதுக்காக வந்து அதனுடைய வால் தான் வந்து விலங்கின் ஒரு உறுப்பு தான் வந்து வால் பகுதி அல்லது வெண்மைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே வால் என்பது ஓர் உயிர், அது பிழைத்திரு. அப்போ வால் என்பது ஒரு உயிர் அல்லது பிழைத்திருன்னு சொல்லலாம். வால் என்பது வெட்டும் கருவி அல்லது ஒளி பொருந்தியது, ஒளி பொருந்திய, ஓகேங்களா. அப்போ வெட்டும் கருவி அல்லது ஒளி பொருந்திய. அதே வந்து இந்த வாழை ஃபர்ஸ்ட் அந்த குண்டுலா வந்தா வாழைனா இது இளம் பெண்ணை வந்து குறிக்கக்கூடியது. அதே சிறப்பு லைனா இது ஒரு மர வகை. அதே இந்த லைனா பள்ளிக்கு வர லைனா வாழை மீனுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, வந்து மீன் வகை சொல்லலாம். அதே மாதிரி அழகுனா பறவையின் மூக்கு, இது குண்டுலா, ஓகேங்களா. குண்டுலா வந்தா பறவையின் மூக்கு. அதே அழகு போது இந்த பள்ளிக்கு வர லா வந்தா பெண் மயில் அல்லது கோழி, பெண் பறவையை வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா அழகுனா பெண்மயில், கோழி, பெண் பறவை. அதே அழகு சிறப்பு லா வந்தா கவின், வனப்பு, எழில், அலங்காரம், வண்டு, காய், ஓகேங்களா. காயின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைனா கவின் கலைகள். இந்த பள்ளிக்கு வர நீக்கு அல்லது பயிர்களை நீக்குதல், ஓகேங்களா.
இப்போ கலைன்னு பார்த்தீங்கன்னா கவின்கலை, கவின்கலை, கவின்கலை. அது இந்த கலைனா பயிர்களை நீக்கு, இந்த கலைனா மூங்கில், கலை கலை எதுனா மூங்கில், சிறப்புலைனா மூங்கில், இந்த கலைனா கவின்கலைகள், இதுனா வேண்டப்படாத செடியை வந்து பயிர்களை வந்து நீக்குதல்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தலை என்பது ஒரு உறுப்பு. இப்போ நம்மளுடைய தலைன்னு சொல்றது வந்து ஒரு உறுப்புன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த தலை பார்த்தீங்கன்னா தலைனா விலங்கு. அப்போ தலைனா ஒரு உறுப்பு. இந்த பள்ளிக்கு வர லை பார்த்தீங்கன்னா விலங்கு. சிறப்புலை பார்த்தீங்கன்னா தழைத்தல். தழைத்தல் என்பது சிறப்புலை. வழி என்பது வலிமை அல்லது வலித்தல் சொல்லலாம். குண்டுலி வந்தா வலிமை அல்லது வலித்தல். பள்ளிக்கு வர லீ வந்தா காற்று. அது சிறப்பு லீ வந்தா பாதை. சிறப்பு லீ வந்தா பாதை. இப்போ நகர நகர வேறுபாடுகள். நகர நகர வேறுபாடுகளை பார்த்தீங்கன்னா அரண் என்பது மதில், பாதுகாப்பு, கோட்டை. அப்போ 3 சுழினா வந்தா மதில், பாதுகாப்பு, கோட்டை. அரண் என்பது சிவன். அரண் என்பது சிவன். அன்னம் என்பது மேல்வாய். நம்மளுடைய வாய் மேலே இருக்கிறது அது அன்னம். 3 சுழி 2 வரும். இதே வந்து அன்னம்னா ஒரு பறவை, அன்னப்பறவைன்னு சொல்றது 2 சுழினா. ஓகேங்களா? அதே வந்து மேல்வாய்க்கு வந்து அன்னம் இந்த நா வரும். ஆணி என்பது கூரிய இரும்பு துண்டு. ஆணி என்பது கூரிய இரும்பு துண்டு. ஆணி என்பது ஒரு மாதம். ஆணி என்பது ஒரு மாதம். ஆணை என்பது கட்டளை. நான் உங்களுக்கு ஆணையிடுறேன்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அதுக்காக வந்து 3 சுழினா. ஆணைனா கட்டளை, ஆணைனா யானைன்னு சொல்லலாம். 2 சுழினா வந்தா ஆணைனா யானை. ஓகேங்களா? அடுத்து வந்து நெக்ஸ்ட் உண்ணு என்பதுனா சாப்பிடு. அதே உண்ணுன்னா நினைத்துப்பார். நினைத்துப்பார். அப்போ 3 சுழி வந்தா சாப்பிடு, 2 சுழி இன்னு வந்தா நினைத்துப்பார். ஊன் என்பது உணவு. ஊன் என்பது இறைச்சி. 3 சுழி நா வருவது வந்து உணவு, 2 சுழி என்பது இறைச்சி. எண்ணம் என்ன என்பது நினைத்துப்பார். என்ன என்பது கேள்வி. இது வந்து கேள்வி கேட்பது. 2 சுழி நா என்பது கேள்வி கேட்பது. 3 சுழி நா என்பது நினைத்து பார். கணை என்பது அம்பு. கணை என்பது கனைத்தல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கணம் என்பது நேரம். கணம் என்பது பளு அல்லது சுமை தூப்பவர்களுக்காக வந்து கணம் குணம். அப்போ 2 சுழி நா வந்தான் கணம்னா சுமை, 3 சுழி நா வந்தா நேரம்.
கான் என்றால் பார், கான்னா பார்னு அர்த்தம். அதே இந்த கான், கானுன்னா காடு. ஓகேங்களா? அப்ப கான்னா பார், கான்னா காடு. தனி, தனி என்பது அடங்கு, தனி என்பது அடங்கு, தனி என்பது தனித்திருத்தல். அப்போ தனி மூணு சுழினா அடங்கு, தனினா தனித்திருத்தல். துணி என்பது சீலை. அதே இந்த ரெண்டு சுழி துன்பம், கோபம், அச்சம். திணை என்பது நிலம், ஒழுக்கம். திணை என்பது மூணு சுழி நா வந்தா நிலம், ஒழுக்கம் சொல்லலாம். அதே திணை இரண்டு சுழி நா வந்தா தானிய வகைகள். நான், நான் என்பது கயிறு அல்லது நாணம். கயிறு அல்லது நாணம். இரண்டு சுழி நா பார்த்தீங்கன்னா தன்னை குறிப்பது அல்லது இடப்பெயர். திண்மை என்பது வலிமை, திண்மை என்பது தீமை. அப்ப திண்மை என்பது வலிமை, திண்மை என்பது தீமை. மூணு சுழி நா வந்தா வலிமை, இரண்டு சுழி நா வந்தா தீமை. அதே வன்மை என்ன வளம் வழங்குதல், வன்மை என்பது வலிமை. இரண்டு சுழி நா வரும். ஓகேங்களா? வன்மை என்பது வளம் வழங்குதல், வன்மைனா வலிமை. அனல்னா தாடி, அனல்னா நெருப்பு. பாருங்க, அனல்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னே கேட்டிருக்காங்க. அனல்னா மூணு சுழி நா வந்தா தாடி வந்து நீட்டா வரும்ல, அப்ப நீட்டா வரத்தால அதனால இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அனல்னா நெருப்பு ஒரே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆணி என்பது இரும்பால் ஆன ஆணி, ஆணி என்பது தமிழ் மாதம். ஆணி என்பது மூணு சுழி நா நீ வந்தா இரும்பாலான ஆணி நேரா இருக்கும். தமிழ் ஆணி என்பது மாதம், தமிழ் மாதம். ஊன் என்பது உணவு, ஊன் என்பது இறைச்சி. கணம் என்பது கூட்டம் அல்லது நேரம், கணம் என்பது பாரம், கணம் என்பது பாரம். பேன் என்பது காப்பாற்று, பேன் என்பது காப்பாற்று. பேன் என்பது தலையில் வாழும் ஒரு உயிரி அல்லது பேனுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? பேன் என்பது காப்பாற்று, பேணுதல், அவரை போல பேணுதல் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மூணு சுழினா. அதே தலையில் ஒரு உயிரி இருக்கிறதுக்காக வந்து அது வந்து ரெண்டு சுழினா. மனம் என்பது நறுமணம், மனம் என்பது உள்ளம். நறுமணம் வந்து நல்லா நீளமாக வந்து வீசிட்டே இருக்கும்ல, அதனால வந்து மூணு சுழினா. அதே வந்து இந்த மனம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளம், உள்ளம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி, அதனால அது தனியாக ரெண்டு சுழினா. ஓகேங்களா? மனை என்பது உட்காரு, மனை என்பது வீடு. மூணு சுழினானா மனை வந்து நீட்டாக இருக்கும், அதனால வந்து உட்காரு. மனைனா வீடு மொத்தமாக இருக்கும். ஓகேங்களா?
மான் என்பது பெருமை. மான் என்பது பெருமை. மான் என்பது புள்ளிமான். மூணு சுழி நா வந்தால் பெருமை, இரண்டு சுழி நா வந்தால் புள்ளிமான். முன்னால் என்பது 3 நாட்கள். முன்னால் என்பது 3 நாட்கள். முன்னால் என்பது முந்தைய நாள். ஓகேங்களா? அப்போது இந்த தாக்கு அப்புறம் வர நா பார்த்தீங்கன்னா அந்த நா வந்தால் 3 நாட்களை குறிக்கிறது. முன்னால் என்றனா எனக்கு முந்தைய நாள், முந்தைய நாளை வந்து குறிக்கக்கூடியது. தேநீர் என்பது தேயிலை நீர். தேநீர் என்பது தேயிலை நீர். தேநீர் என்பது தேன் போலும் இனிய நீர் சொல்லலாம். ஓகேங்களா? தேநீர் என்பது தேயிலை நீர். தேநீர் என்பது தேன் போலும் இனிய நீர் சொல்லலாம். திணை என்பது தானிய வகை. இந்த நீ வந்தால் தானிய வகை, இந்த நெய் வந்தால் ஒழுக்கம் அல்லது நிலம். ஓகே, ஒழுக்கம் அல்லது நிலம். கணைனா குதிரை கனைக்கிறது. அதே 3 சுழி நானா அம்பு, கணைனா அம்பு. அப்போ 2 சுழி நை என்பது குதிரை கனைக்கிறது, கணைனா அம்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரகர ரகர வேறுபாடுகள். ரகர ரகர ஒலி வேறுபாடு பார்த்தீங்கன்னா அரி என்பது திருமால், சிங்கம், காய்கறிகளை அறி. அதே வந்து அரின்னு பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்தல். அப்போ முதல்ல வர இந்த அரி பார்த்தீங்கன்னா திருமால், சிங்கம், காய்கறி அறிதல். இந்த அரி பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்தல். அதே வந்து அழறி என்பது அலரி பூவை குறிக்கக்கூடியது. இந்த அழறி பார்த்தீங்கன்னா அழுது அல்லது அழுகைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இரத்தல். இரத்தல் என்பது பிச்சை எடுத்தல். இரத்தல் என்பது சாதல். ஓகேங்களா? அப்போ நம்ம இறந்து போகிறதுக்கு வந்து இந்த ரா வரும். அதே வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வந்து இந்த ரா வரும். உறவு என்பது வலிமை. உறவு என்பது சுற்றம். உரை என்பது சொல். உரை என்பது தலையானை உரை. எரினா தீ. தீ எரினா தீ. எரி என்பது தீ. எரி என்பது தீ. எரினா தூக்கி எறிந்து வீசு, அந்த வீசுல வரும். கரீனா யானை. கரீனா காய்கறி அல்லது மிளகுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? குரங்கு என்பது வானரம். குரங்கு என்பது வானரம். குரங்கு என்பது தொடை. குரங்கு என்பது தொடை. அப்போ குரங்குனா வானரம், குரங்குனா தொடை. கூரை என்பது வீட்டின் கூரை. வீட்டின் கூரை. கூரை என்பது துணி. அப்போ கூரை புடவை பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரா எப்படி யூஸ் பண்ணலாம்? கூரை புடவை, இது இயற் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. கூரை புடவை வீட்டின் கூரைக்கு எந்த ரா வரும்னா, இப்போ வீட்டின் கூரை மேலே இப்படி தான் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீடு இப்படி இருக்குன்னா இந்த வீடு மேலே ஏறணும்னா கூரை வீடு தானே, இது கூரை வீடுனா நம்ம ஏணி வச்சு ஏறும். அதனால வந்து இந்த ரா யூஸ் பண்ணலாம். புடவை எப்படி இருக்கும், நம்ம மடித்து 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 தான் வைக்க முடியும். அதனால வந்து இந்த ரா அது இதை இப்படி திருப்பி போட்டால் இப்படி வரும். ஓகேங்களா? சிறிய சீரிய என்பது சிறந்த, சீரிய என்பது சிறந்த, சீரிய என்பது சினந்த. பறவை என்பது கடல். இந்த ரா வந்தா கடல், இந்த ரா வந்தா நம்ம பறக்கக்கூடிய பறவை. மறைனா மான் அல்லது தாமரை. அது இந்த ரை மறைனா மறை வேதங்கள் சொல்லலாம், வேதம் சொல்லலாம். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கரி கரி. ஓகேங்களா? கரி கரி கரினா கரி அடுப்பில் கறி சமைப்போ. அப்ப கறி என்பது அடுப்பில் உள்ள கறி, இந்த கறினா சமைக்கும் கறி. ஓகேங்களா? அரி அரி என்பது காக்கும் கடவுள் அரி. ஓகேங்களா? அரி என்பது திருமாலை குறிக்கிறது. ஓகேங்களா? காய்கறிகளை நன்றாக அரின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அரி என்பது திருமாலை குறிக்கும். ஓகேங்களா? திருமாலை குறிக்கும். இந்த அரினா காய்கறி, காய்கறிகளை குறிக்கும். பனி பனி, இந்த பனி வந்துச்சுன்னா பனியில் நனைந்து. அப்போ பனியில் நனைந்துன்னா நம்ம வந்து பனிக்காலம் வந்து ஏற்படுது பார்த்தீங்களா, அந்த பனியில வந்து நம்ம நனைஞ்சு போறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 சொல்லிங்கன்னா ஓகேங்களா. 3 சொல்லிங்கன்னா நான் வந்து வேலை செய்தல், பணி செய்தல். ஓகேவா? களி களி என்பது, களி என்பது நலனை பிடித்திருந்த களி நீங்கியது. அப்போ நலனை பிடித்திருந்த களி நீங்கியது. இதுனா இந்த ழி பார்த்தீங்கன்னா நானும் களிப்படைந்தேன், நானும் களிப்படைந்தேன்னு சொல்லலாம். விலை விலை விலைனா விளைச்சல், விளைச்சல் மிகுந்ததால் விலை குறைந்தது. அப்போ விளைச்சல் மிகுந்ததால் விலைனா இந்த லைனா நம்ம விவசாயத்துல செய்வாங்க பார்த்து அந்த விளைச்சலுக்கு வரலை. விலை என்பது பொருளின் மதிப்பை சொல்றது இந்த லை. இந்த ஒளிக்கு இந்த ஒளிக்கு நல்ல, இந்த ஒளி வந்து டங்ஸ்டன். ஓகேங்களா? அந்த லை வெளிச்சத்திற்காக வராது. இந்த ஒளி வந்து சவுண்டுக்கு வர ஒளி. ஓகேங்களா? செவியால் கேட்பது ஒளியும். ஓகேங்களா? இந்த ஒளினா நம்ம கேட்கக்கூடியது நன்று. கண்களால் பார்க்கக்கூடிய ஒளியும், நம்ம கண்களால லைட் அடிக்குது பார்க்குறீங்களா, அதுதான் வந்து இந்த ஒளி. மனம் மனம், மலரின் மனத்தில் மனதை பறி கொடுத்தேன். அப்ப பாருங்க, மலரின் மலரின்னா மனதில், அப்ப மலரின் மனதில் மனத்தை பறி கொடுத்தேன். ஒரு ஒரு இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஒருப்புக்கு கட்டணம். இப்போ ஒருப்புக்குன்னா தண்டனைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு ரூபாய் ஒருப்புக்கு, ஒருப்புக்குன்னா ஒரு ரூபாய் தண்டனை கட்டணம் சொல்லலாம். ஒருப்புக்குன்னா என்பது தண்டனைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்து அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2க்கு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கம்பல்சரி எப்படினாலும் ஒரு கொஸ்டின் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். Olympia IAS அகாடமியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.